ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to S P Electronics Tamil. இனி நம்ம சேனலில் பார்க்க போகிற இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு எமர்ஜென்சி பேட்டரி காம்போ சிஸ்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இந்த மெட்டீரியல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது பேட்டரி, இது பேட்டரி சார்ஜ் பண்ணுறதுக்கான சார்ஜர், இது D C to A C converter. So இது எப்படி ஒர்க் ஆகுது, இது எங்கெங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பேசிக்கான இன்ஃபர்மேஷனை பார்த்துட்டு அண்ட் இதோட காஸ்ட் டீட்டெயில்ஸ், இது என்னென்ன மெட்டீரியல் அப்படிங்கிறதையும் தெளிவாக வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு எப்பவும் போல் பேட்டரியிலேருந்து ஆரம்பிச்சலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா லித்தியம் பேட்டரி. இது நம்மளோட ஓன் மேக்கிங்கில் செய்யப்படுற battery. Twelve volt twelve A H battery, பன்னெண்டு வோல்ட்டில் பன்னெண்டு A H lithium ferrophosphate battery pack இது. இந்த பேட்டரி மூணு வருஷம் நம்ம கம்பெனி தரப்புலேருந்து வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவோம் உங்களுக்கு. ஸோ ஓகேங்களா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரி, லித்தியம் பேட்டரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலில் பார்க்குற எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் lithium battery, advance technology, lithium ferrophosphate battery, L F P பேட்டரின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பேட்டரி பேக் வந்து பார்த்தீங்கன்னா இது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போ கூட வந்து கொடுத்துருவோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி சார்ஜ் பண்ணுறதுக்கான சார்ஜர் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட்டில் ஃபோர் ஆம்ஸ் சார்ஜர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கொடுத்துருக்கோம். இந்த சார்ஜர் வச்சு இந்த பேட்டரி சார்ஜ் பண்ணும்போது த்ரீ ஹவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி வந்து நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கனெக்டர் கொடுத்துருவோம், எக்ஸ்டி சிக்ஸ்டி கனெக்டர் கொடுத்துருப்போம். ஸோ அதே மாதிரி இன்னொரு அதோட ஃபீமேல் கனெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து கொடுத்துருப்போம். ஸோ இதையும் இது நீங்கள் நீங்கள் ஃப்ளக் பண்ணி இந்த பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா ரீசார்ஜ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், சார்ஜர் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆகிடும். ஸோ ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இது ரீசார்ஜ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டீரியல் இருக்குது. இது வென்ட்ரோ பிராண்டோட two hundred watts car inverter இது. இதை பற்றின ரிவ்யூ அண்ட் இந்த பேட்டரி பற்றின ரிவ்யூலாம் நம்ம சேனல் வந்து ஆல்ரெடி போட்டாச்சு, அதை பார்க்கலாம், போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த கன்வெர்ட்டர் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கக்கூடிய டிசி பவர் சப்ளைவை ஏசியாக வந்து பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த ஏசி சப்ளை வச்சு நம்ம mobile charging, laptop charging and D C fan, B L D C fan use பண்ணிக்கலாம். நார்மல் ஃபேன், டேபிள் ஃபேன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்வெர்ட்டர் மூலியமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கன்வெர்ட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போ கூட வந்து கொடுத்துட்றோம். ஸோ இந்த கன்வெர்ட்டருமே என்ன பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி காரில் வந்து யூஸ் பண்ணக்கூடிய கன்வெர்ட்டர் இது. ஸோ இந்த இடத்துல காரில் ஃப்ளக் பண்ணுற மாதிரி பின் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பின்னை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு பேட்டரியில் ஃப்ளக் பண்ணி நீங்கள் கன்வெர்ட்டர் வந்து ஆன் பண்ணிக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ வந்து நான் ஃப்ளக்கிங் வந்து பண்ணிட்டேன். ஸோ பேட்டரியில் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு புள்ளி ரெண்டு வோல்ட் இருக்குது அப்படிங்கிறது மென்ஷனில் இருக்குது. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்இடி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லெஃப்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் சார்ஜ் பண்ணுறதுக்கான அந்த சாக்கெட் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி லைட் வந்து டிசைனுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நார்மல் சார்ஜர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்கும் உங்களுக்கு, அதாவது ஸ்லோவாக சார்ஜ் ஆகிற மாதிரி, ஸ்லோ கிடையாது, நார்மல் சார்ஜர். இது வந்து பார்த்தீங்கன்னா fast charger, quick charger three point O. இது பக்கத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா டைப் சி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் ஐஃபோன்லாம் சார்ஜ் பண்ணிங்கன்னா இது மூலிமா நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். தேர்ட்டி வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட் உங்களுக்கு வரும். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் இருக்கும். இந்த ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டத்துக்கான கூலிங் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க, ஹீட் ஆச்சுன்னா கூல் பண்ணுறதுக்காக. ஸோ இப்போ நம்ம வச்சிருக்கிற இந்த பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா டுவெல் வோல்ட்டில் twelve A H lithium ferrophosphate battery. இது வந்து டிசி சப்ளை. ஸோ இது சைஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறது பாருங்கள், ஒரு கை சைஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். ஸோ இதுலேருந்து வரக்கூடிய அந்த டிசி சப்ளை உள்ளே எடுத்துக்கின்னு நம்மளுக்கு இந்த இந்த ரெண்டு சாக்கெட் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா ஏசியாக வந்து பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் ஆகி வரும். அதாவது டூ டுவெண்ட்டி வோல்ட் ஏசி கரண்ட்டாக அவுட்புட்டில் வரும். இரநூறு வாட்ஸ் வரைக்கும் மேக்ஸிமம் இந்த கன்வெர்ட்டர் மூலிமா நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட் நம்ம பேட்டரி வந்து டென் டுவெல் ஏஹெச் பேட்டரி அப்படின்றதுனால நூறு வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது மூலிமா நம்ம போட்டு வந்து அவுட் வந்து எடுத்துக்கலாம்.
ஸோ உங்கள்கிட்ட எமர்ஜென்சி குழந்தை வச்சுருக்கீங்க, ஃபேன் வந்து அந்த இடத்துல தேவைப்படுது அப்படின்னா ஃபேன் ஃப்ளக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கரண்ட் நின்றுடுச்சு அந்த இடத்துல லைட் மட்டும் யூஸ் பண்ணோம் அப்படின்னா லைட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை தள்ளுவண்டி கடைகள் அந்த மாதிரி யாருனா வச்சுருப்பீங்க. ஸோ அந்த இடத்துல ஆல்ரெடி ஏசிக்கான சிஸ்டத்தை வந்து பண்ணி வச்சுருப்பீங்க, ஆல்ரெடி இபி யூஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. இப்போ இபி கிடைக்காம இருக்கலாம். அந்த இடத்துல எல்லாத்தையும் வந்து டிசி லைட்டுக்கு வந்து மாற்ற முடியாது. அப்போ அந்த இடத்துல இந்த மாதிரி கன்வெர்ட்டர் ப்ளஸ் பேட்டரி சார்ஜர் வாங்கி வச்சுட்டு அதையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்வெர்ட்டர் மூலிமா நீங்கள் வந்து ரன் பண்ணிக்கலாம். இல்லை எமர்ஜென்சிக்கு மொபைல் சார்ஜிங் இப்போ ஏரியா கட்டு மழை நாள்லாம் வந்துடுச்சு அப்படின்னா கரண்ட் ரொம்ப இல்லாமல் இருக்கும், லேப்டாப் யூஸ் பண்ணுவாங்க, ஹோம் ஒர்க் வந்து அதை ஹோம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் கம்ப்யூட்டர் லேப்டாப்லாம். ஸோ அதெல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கன்வெர்ட்டர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம இந்த காம்போ செட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் எமர்ஜென்சிக்காக mobile charging and laptop charging, இது இல்லாமல் லைட்டு தேவைப்பட்டால் ஃபேனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்வெர்ட்டர் மூலிமா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போ இந்த காம்போ பேக் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் இப்போ புதுசாக. பேட்ரி, சார்ஜர் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிசி டு ஏசி கன்வெர்ட்டர், இது மூணு மெட்டீரியலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது செட்டு கூட வந்துடும். ஸோ இந்த பேட்டரி பேக்கப் உங்களுக்கு பத்தலை அப்படின்னா இதே மாதிரி இன்னொரு பேட்டரி பேக் வாங்கி நீங்கள் பேரலல் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாலும் நாங்கள் ரெடி பண்ணி வந்து கொடுத்துருவோம் உங்களுக்கு. ஸோ எல்லா டீட்டெயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த கன்வெர்ட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கான வாரண்டி வந்து கொடுத்துருவாங்க. ஒன் இயருக்குள்ளே என்ன ப்ராப்ளம் ஆனாலும் புது பீஸ் வந்து உங்களுக்கு மாற்றி கொடுத்துருவோம், இல்லைனா சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ பேட்டரி வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ்க்கான வாரண்டி இருக்குது. த்ரீ இயர்ஸ்க்குள்ளே என்ன ப்ராப்ளம் ஆனாலும் உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம் பேட்டரியை. சார்ஜருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கான வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு ஃபஸ்ட் குவாலிட்டியான மெட்டீரியல் தான் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்கு. இதில் பேட்டரி நம்மளோட ஓன் அசம்பிளிங் பேட்டரி, இது lithium ferrophosphate battery, packing and quality எல்லாமே பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. சார்ஜர் அதை சார்ஜ் பண்ணுறதுக்கான சார்ஜர், கன்வெர்ட்டர், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காம்போ வந்து கொடுத்துருக்கோம். யாருக்காச்சும் தேவைப்பட்டால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு சில இன்ஃபர்மேஷன் தெரியாமல் இருந்திருக்கும். ஸோ இந்த வீடியோ பார்க்கறது மூலிமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ டிசி பவரை ஏசியாக மாற்றி எமர்ஜென்சி யூஸ் பண்ணிக்கலாம். காரில் வந்து யூஸ் பண்ணலாம். இந்த கன்வெர்ட்டர் நிறைய இடங்களுக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி யாருக்காச்சும் தேவைன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்மகிட்ட சோலார் சம்மந்தப்பட்ட பொருள் எல்லாமே இருக்குது. Solar panel, battery, lithium battery, electric வெஹிக்கிளான lithium battery, இந்த மாதிரி D C to A C converter, D C bulbs, tube light எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. யாருக்காச்சும் தேவைப்பட்டால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்களோ அதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோலாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ நிறைய பேர் காஸ்ட் வந்து கேட்பீங்க. ஸோ இந்த சார்ஜரோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா வரும். இந்த பேட்டரியோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி முந்நூறுரூவா வரும். இந்த கன்வெர்ட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரும். ஸோ இந்த டோட்டல் காம்போ ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா வரும். யாருக்காச்சும் தேவைன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை இதெல்லாம் தனித்தனியாக உங்களுக்கு தேவை பண்ணாலுமே எல்லா பொருளுமே வந்து இருக்குது. எது தேவைனாலும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம், எல்லாத்தையும் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு வித்தியாசமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.